வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கும்பராசியில் இருக்கிற சனீஸ்வரர் மீன ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். மீன ராசியிலேயே சனி வர்றது அப்படிங்கிறது ஜென்ம சனியா வரும். அப்ப ஜென்ம சனியா வர்றது அப்படிங்கிறது இது முதல் ரவுண்டா, இரண்டாவது ரவுண்டா, மூணாவது ரவுண்டாங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஏழரை சனி ரெண்டாவது ரவுண்டு வர்றது கொங்கு சனின்னு சொல்லலாம். அதனால என்ன தசை நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கும். பட் எது எப்படியோ ஜென்ம சனி இருக்கும்போது எல்லா விஷயத்திலையும் நிதானமாகவும் கவனமாகவும் தான் இருக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதுல ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். முதலீடு பண்றதுலயும் ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படணும். ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறதுலயும் அதே மாதிரி நிதானமா செயல்படணும். கொடுக்க கூடாது, வாங்கக்கூடாது. கொடுத்தா வாங்க முடியாது, வாங்கினா கொடுக்க முடியாது. நில விஷயத்திலையும் ரொம்ப கவனமா தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதனால அரசியல்வாதிகளும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நிதானமா செயல்படுறது சிறப்பு. சினிமாக்காரங்களும் அதே மாதிரி தான். எல்லாருமே இந்த காலகட்டத்துல நிதானமா செயல்படுறது சிறப்பு. மாணவர்கள் கடுமையா உழைச்சா வெற்றி கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது அப்படிங்கிறதுதான். பட் இதே குரு பயிற்சி ராசிக்கு நாலாவது இடத்துல வர்றார். அப்ப ராசிக்கு நாலாவது இடத்துல மூணாவது இடத்துல வற்றாத ஜீவநதியும் வற்றுங்கிற அளவுக்கு இருந்த குரு நாலாவது இடத்துக்கு வர்றது பெட்டரா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. எட்டாம் இடத்தை, பத்தாம் இடத்தை, பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பார். எட்டாம் இடத்தை பாக்குறது என்ன, கௌரவத்துக்கு பங்கம் இல்லாம போயிடுறது. பத்தாம் இடம் தொழில் ஓரளவுக்கு மேன்மையா வருது. பன்னெண்டாம் இடத்துக்குள்ள இருக்கிற பாக்குறது அப்படிங்கிறது தூக்கம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஜென்மசனி இருக்கும்போது பொதுவா தூக்கம் வராது. அப்ப பன்னெண்டாம் இடத்தை குரு பாக்குறதுனால ஓரளவுக்கு தூக்கம் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மீனத்துல ஜனனகால ஜாதகத்துல சுபகிரகம் இருந்தால், குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் அவங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் பெருசா இருக்காது. பாவகிரகங்கள் இருந்தா நம்ம சொல்றதை விட பாதிப்போட அளவு அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுதான். இவங்க பிச்சனூர் போயிட்டு வரலாம், திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வரலாம், திருநள்ளாறு போயிட்டு வரலாம். அதே மாதிரி திருவண்ணாமலை சனிக்கிழமையில கிரிவலம் வரலாம். அது இல்லாம அவங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அதுல கிரிவலம் வர்றதும் சிறந்த பரிகாரமா இருக்கும். யம தர்மராஜாவை வழிபாடு பண்ணலாம். அதுக்கு யமலிங்கத்தை வழிபாடு பண்றது திருவண்ணாமலையில சிறந்த பரிகாரமா இருக்கும். ஜென்மசனி இருக்கும்போது மாமிசத்தை அவாய்ட் பண்றது, மன உளைச்சலை தவிர்க்கலாம், அறுவை சிகிச்சை நடக்காம பாத்துக்கலாம், விபத்து இல்லாம பாத்துக்கலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு தர்மம் பண்றது, படி பூஜை பண்றது, படியில ஏறி போறது, கோயிலுக்கெல்லாம் போகும்போது நடந்தே போறது, நிறைய நடக்கிறது, இதெல்லாம் பண்ணாலே சனியோட தாக்கம் குறையும். ரூல்ஸை கடைபிடிக்கிறது, அதாவது விதிமுறைகளை கடைபிடிக்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே பெரிய பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது. தர்மம் பண்ண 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 உங்களுக்கு கர்மா குறையும் அப்படிங்கிறது. விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போறது இல்லை அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி மீனராசிக்காரங்க விட்டு கொடுத்தா எதிர்காலத்துல நல்லது நடக்குங்கிறதா அதை கெட்டு போறதில்லை அப்படின்னு சொல்றது. அதனால பொருளை விட்டு கொடுத்தீங்கன்னா அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான், அதுதான் அதுக்கு மீனிங். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் நிதானமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பா இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நீங்க சிறப்பா இருக்கணும்னு மனசார வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி, வணக்கம்.